கோவை நேரு கல்விக் குழுமம் சார்பில் போதையில்லா கோவை விழிப்புணர்வு மாரத்தான் நடைபெற்றது. கோவை நேரு கல்விக் குழுமம் சார்பில் போதையில்லா கோவை விழிப்புணர்வு மாரத்தான் நேரு விளையாட்டு அரங்கம் முன்பு நடைபெற்றது. இந்த விழிப்புணர்வு மாரத்தான் நிகழ்ச்சியை கோயம்புத்தூர் தெற்கு காவல்துறை சட்டம் ஒழுங்கு இணை ஆணையாளர் கார்த்திகேயன் கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த மூன்று கிலோமீட்டர் போட்டியானது கோவை நேரு ஸ்டேடியத்தில் தொடங்கி கேரளா கிளப் வழியாக ஆர்டிஓ அலுவலகம் முன்பு you turn செய்து அண்ணா சிலை வந்து மீண்டும் கேரளா கிளப் வழியாக நேரு ஸ்டேடியத்தை வந்தடைந்தது. ஐந்து கிலோமீட்டர் மாரத்தான் போட்டி கோவை நேரு ஸ்டேடியத்தில் துவங்கி கேரளா கிளப் வழியாக மகளிர் பாலிடெக்னிக் வரை வந்து மீண்டும் அண்ணா சிலை வழியாக கேரளா கிளப் சாலை வழியாக நேரு விளையாட்டு அரங்கை அடைந்தது.
சார், இங்க வாங்க சார். வேகமா, ஒன்றும் தெரிய மாட்டேங்குது, நீங்கள் தான் நிற்கிறீங்க.